சார், யூடியூபர் இர்ஃபான் இவர் நிறைய சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட ஜெண்டர் வந்து பிறக்கறதுக்கு முன்னாடி ரிவீல் பண்ணதா ஒரு சர்ச்சை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடியை வெட்டின மாதிரி ஒரு வீடியோ போட்டு அது ஒரு சர்ச்சை. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரம்ஜானுக்கு வந்து அந்த புடவை அதெல்லாம் கொடுத்துருக்காரு மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு. அதை வந்து அவர் காரில் உட்காந்துட்டே கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அவங்க சில பேர் வந்து வேகமாக பிடுங்கியிருக்காங்க. அதுக்கு வந்து ரொம்ப கடினமாக அவங்கள திட்டுற மாதிரியான ஒரு வீடியோ போட்டிருக்காரு சார்.
குடுக்கதாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க? உள்ள கை விடாதீங்க, உள்ள கை விடாதீங்க.
புடவை ஆண்டி.
இல்லை, இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் இர்ஃபான் வெகுஜன மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத ஒரு நபர். சென்னை பகுதிக்கு வருகிற பொழுது ஒரே கையில் கார் ஓட்டிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வர்றார்.
ம்.
அப்போது ஒரு கல்லூரியில் துப்புரவு பணியாளர் ஒரு வயதான மூதாட்டி ரோட்டை கடக்கும்போது அடித்து ஸ்பாட் அவுட் அந்த அம்மா இறந்து போச்சு. உடனடியாக இவருக்கு வேண்டிய பிரபல அரசியல்வாதிகளை தொடர்பு கொண்டு இந்த கார் நானே ஓட்டல, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் உடனடியாக ஒரு ஏசி வந்து அழிக்கிறார்.
ம். ம்.
இது அவரை காப்பாற்றுவதற்கு. அப்போ இவருக்கு இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பெண்மணி ஆதரவு. இவர் திடீர்னு நினச்சா நேராக அமெரிக்கா போவார். அமெரிக்காவில் நெப்போலியன் கூட குடும்பத்தில் இருப்பார்.
என்ன பண்ண? ம்.
அப்புறம் நேராக லண்டன் போவார். இர்ஃபானுடைய லைஃப் ஸ்டைல் இதுதான்.
ம்.
நீங்கள் மருத்துவர் MBBS MD செய்ய வேண்டிய வேலையை என்ன பண்ணுறாரு?
ம்.
நீங்கள் தொப்புள் கொடிய கத்திரி எடுத்து கட் பண்ணுறாரு. அந்த மருத்துவமனை அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்கணும். அந்த மருத்துவ குழு அத்தனைய குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கணும். அவர் ஆளுங்கட்சி தயவில் தப்பிச்சுக்கிறார். கடையை போய் இங்கே நான் ரிவ்யூ எடுக்கணுங்குவார். அதில் அவன் வந்து 20,000 குறைந்தபட்சம் கொடுக்கணும்.
ம்.
நீங்கள் நல்ல கடையை கெட்ட கடைங்குவார், கெட்ட கடையை நல்ல கடைங்குவார்.
ம்.
இதுதான் இவருடைய பிளாக்மெயில் ஜேர்னலிசம் தான் இவருடைய தொழில். உண்மையாக கொடுக்கணும்னா எங்கே போயிருக்கணும்? நீங்கள் தலித் காலனிக்கு போய் எத்தனை பேர் இருக்கீங்க, அத்தனை பேருக்கும் மொத்தமாக 500 சேலை இருக்கா, அந்த தலைவர் கூப்பிட்டு இருந்தாப்பா 500 சேலை கொடுத்துரு.
ம். ம்.
இதுதான் தானம் செய்வது.
ஆமா.
இதுதான் நபிகள் நாயகம் உடைய வழி. இதுதான்.
இப்போ கமெண்ட்ஸ்லேயே வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கார்லேருந்து இறங்கி நீங்கள் வந்து அதை ஒழுங்காக கொடுத்துருந்தா அவங்க கரெக்டாக வாங்கிட்டு போயிருப்பாங்க. நீங்கள் கார்லேருந்தே உட்காந்து கொடுத்தனால தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க சார்.
BBT cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல tamizha tamizhapandiyan sir இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், யூடியூபர் இர்ஃபான் இவர் நிறைய சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட ஜெண்டர் வந்து பிறக்கறதுக்கு முன்னாடி ரிவீல் பண்ணதா ஒரு சர்ச்சை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடியை வெட்டின மாதிரி ஒரு வீடியோ போட்டு அது ஒரு சர்ச்சை. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரம்ஜானுக்கு வந்து இந்த புடவை அதெல்லாம் கொடுத்துருக்காரு மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு. அதை வந்து அவர் காரில் உட்காந்துட்டே கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அவங்க சில பேர் வந்து வேகமாக பிடுங்கியிருக்காங்க. அதுக்கு வந்து ரொம்ப கடினமாக அவங்கள திட்டுற மாதிரியான ஒரு வீடியோ போட்டிருக்காரு சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் இர்ஃபான் வெகுஜன மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத ஒரு நபர்.
ம்.
நீங்கள் அவர் இப்போ திருச்சியிலேருந்து அவரே செல்ஃப் டிரைவிங்கில் வர்றார்.
ம்.
வருகிற பொழுது சென்னை பகுதிக்கு வருகிற பொழுது ஒரே கையில் கார் ஓட்டிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வர்றார்.
ம்.
அப்போது ஒரு கல்லூரியில் துப்புரவு பணியாளர் ஒரு வயதான மூதாட்டி ரோட்டை கடக்கும்போது அடித்து ஸ்பாட் அவுட், அந்த அம்மா இறந்து போச்சு.
ம்.
இறந்து போனதை உடனடியாக இவருக்கு வேண்டிய பிரபல அரசியல்வாதிகளை தொடர்பு கொண்டு அந்த கார் நானே ஓட்டல, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் உடனடியாக ஒரு ஏசி வந்து அழிக்கிறார்.
ம். ம்.
இது அவரை காப்பாற்றுவதற்கு. அப்போ இவருக்கு இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பெண்மணி ஆதரவு.
ம்.
இதுதான். இவர் திடீர்னு நினச்சா நேராக அமெரிக்கா போவார். அமெரிக்காவில் நெப்போலியன் கூட குடும்பத்தில் இருப்பார்.
என்ன பண்ணுங்க? ம்.
அப்புறம் நேராக லண்டன் போவார்.
ம்.
இந்த இர்ஃபானுடைய லைஃப் ஸ்டைல் இதுதான்.
ஓகே.
பல லட்சம் வருமானம் வருது.
ம்.
நீங்கள் ஒரு கடையை போய் இங்கே நான் ரிவ்யூ எடுக்கணுங்குவார். அதில் அவன் வந்து 20,000 குறைந்தபட்சம் கொடுக்கணும்.
ம்.
நீங்கள் நல்ல கடையை கெட்ட கடைங்குவார், கெட்ட கடையை நல்ல கடைங்குவார்.
ம்.
இதுதான் இவருடைய பிளாக்மெயில் ஜேர்னலிசம் தான் இவருடைய தொழில்.
ம்.
இவர் நல்ல கடைன்னு சொல்கிற இடங்கள்ல பல இடங்கள்ல பிரியாணியில் புழு நெளிஞ்சிருக்கு.
ஆமாம்.
அப்போ அந்த கடையில் கார்பரேஷன் பூட்டி சீல் வச்சுருக்கான்.
ம். ம்.
இவர் தொடர்ந்து கார்பரேஷன் பூட்டி புழு நெளியுது, பழைய இறைச்சி பயன்படுத்தியிருக்காங்கன்னு
ம்.
பூட்டி சீல் வச்ச கடையை இவர் சிறந்த பிரியாணின்னு அது கடை பூட்டி சீல் இருக்குது, கடையில் நடக்கலை. ஆனால் இவர் விளம்பரம் ஓடிட்டே இருக்கு.
ம். ம்.
இப்படியான நபர் தான் அந்த இர்ஃபான். முழுக்க முழுக்க சர்ச்சைக்கான நபர். நீங்கள் என்ன பண்ணுறாரு, கருவில் இருக்கிற குழந்தை ஆணா பெண்ணான்னு துபாய் போய்
ம். ம்.
மருத்துவ பரிசோதனை செஞ்சு நீங்கள் இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கு, துபாய் வந்தீங்கன்னா அதை நீங்கள் செஞ்சுக்கலான்னு ஒரு தவறான வழிகாட்டுகிறார்.
ம். ம்.
தவறான வழிகாட்டுறாரு.
வழிகாட்டுறாரு.
அப்போ இது வழிகாட்டியது மட்டுமல்ல, நீங்கள் கருவில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை நீங்கள் துபாயில் கலைச்சிக்கலாங்கிறார்.
ம்.
இவர் ஒரு முகமதியர்.
ம்.
முகமதியருக்கு வந்து கர்ப்பத்தடையோ கருக்கலைப்போ செய்யக்கூடாது.
ம்.
அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீங்கள் ஒத்துக்கொள்ளாத ஒரு மார்க்கம்.
ம். ம்.
ஆனால் இவர் என்னங்கிறாரு, இந்தியாவில் கரு ஆணா பெண்ணா பார்ப்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்கு.
ஆமா. ம்.
வசதி படைத்த பல வெளிநாட்டு கரன்சி வைத்திருக்கிற பல பேர் துபாயில் செட்டில் ஆயிடுறாங்க.
ம்.
அவர்கள் நீங்கள் அங்கே கருவில் இருக்கிறது ஆணா பெண்ணான்னு பார்த்துட்டு கருவை கலைத்து விடலான்னு வழிகாட்டிய நபர் என்ன பண்ணுறாரு, தமிழ்நாட்டில் ஒரு மருத்துவமனையில் மனைவி குழந்தை பெறுகிற பொழுது ஆப்ரேஷன் தியேட்டருக்கு உள்ளே போகிறார்.
ம். ம். ம்.
ஆப்ரேஷன் அதாவது முகக்கவசத்தை போட்டுட்டு போய் நீங்கள் மருத்துவர் MBBS MD செய்ய வேண்டிய வேலையை என்ன பண்ணுறாரு, நீங்கள் தொப்புள் கொடிய கத்திரி எடுத்து கட் பண்ணுறாரு.
ம். ம். ம்.
அந்த மருத்துவமனை அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்கணும். அந்த மருத்துவ குழு அத்தனையும் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கணும். அவர் ஆளுங்கட்சி தயவுல தப்பிச்சுக்கிறார்.
ம்.
ஏன்னா ஆளுங்கட்சியினுடைய சர்வே எடுக்கிற பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் இவருடைய அந்த ஐடி விங்கு திமுக அபரிமிதமாக ஜெயிக்கணும், தன்னுடைய சிறுபான்மை வாக்குகளை பூரா திமுக பக்கம் திருப்புவதற்கான வேலை செய்தார் என்ற ஒரே காரணத்தினால நீங்கள் மாசு சுப்பிரமணி, யார் அந்த சார் புகழ் மாசு சுப்பிரமணி, இவரை எந்த வழக்கும் போடாம அந்த மருத்துவமனை இப்போ இயங்கிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
இதை இப்போ ரம்ஜானுக்கு இலவச வேட்டி சேலை கொடுக்குறாரு. ஏழை எளிய மக்கள் வந்து வாங்கத்தான் செய்வான், கொடுத்தா பறிச்சுட்டு போகத்தான் செய்வான்.
ம். ம்.
கிடைக்காதுன்னா கூட எனக்கு ஒன்றை கூட ரெண்டை கொடு.
ம்.
இதே நீங்கள் வெள்ள நிவாரண நிதி வரும்போது இந்த இலவச பொருளுக்காக இதுவரை ஒரு 10 பேர் நசுங்கி செத்தே போயிட்டான்.
ம்.
இந்த தலித் மக்களை இந்த அரசு அப்படித்தான் வைத்திருக்கு, தலித் தலைவர்கள் அப்படித்தான் வச்சிருக்காங்க.
ம்.
அவர்களுக்கான அடிப்படை கல்வி போய் சேராத ஒரே சமூகம் இன்னைக்கு வரைக்கும் தலித் சமூகம் தான்.
ம்.
அப்போ இவன் இந்த இர்பான் விளம்பரத்துக்காக, மலிவான விளம்பரத்துக்காக இந்த தலித் மக்களுக்கு வேட்டி சேலை கொடுப்பதை போல நடிக்கிறாரே தவிர
ம்.
ம்.
உண்மையாக கொடுக்கணும்னா எங்கே போயிருக்கணும்? நீங்கள் தலித் காலனிக்கு போய் எத்தனை பேர் இருக்கீங்க, அத்தனை பேருக்கும் மொத்தமாக 500 சேலை இருக்கா, அந்த தலைவர் கூப்பிட்டு இருந்தாப்பா 500 சேலை கொடுத்துரு.
ம். ம்.
இதுதான் தானம் செய்வது.
ஆமா.
இதுதான் நபிகள் நாயகம் உடைய வழி. இதுதான்.
ம்.
இவர் வீடியோ எடுக்கிறதுக்கு, ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கு, வாட்ஸ்அப்பில் போடுறதுக்கு, யூடியூப்பில் போடுறதுக்காக இந்த வேட்டி கொடுக்கிறாரே தவிர உண்மையாகவே இறை அருளோடு இவர் பின்பற்றுகிற அந்த முகமதிய, அதாவது வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது.
ம். ம்.
இதுதான் முகமதிய சட்டம்.
ம்.
பக்கத்து வீட்டில் ஒரு பெண் திருமண வயதில் இருந்தால் அவளுக்கு உதவி செய்யணும்.
ம்.
சம்பாதிப்பதில் மூன்றில் ஒரு பங்கா தான தர்மம் செய்யணும்.
ம்.
கடனோடு நீ வராத கஃபாக்குங்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு. அப்போ கடன் வைத்திருந்தா நீ என்னை பார்க்க வர வேண்டாம், எங்க மெக்காவுக்கு வராத, இப்படியெல்லாம் சொல்லுகிற ஒரு மார்க்கம் அது.
ம். ஓகே.
ஆனால் இவரை இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் மலிவான விளம்பரத்துக்காக தன்னை பயன்படுத்தி கொள்ளுகிறார் என்ற குற்றச்சாட்டு மேலும் இதில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு.
ம். ம். இப்ப கமெண்ட்ஸ்லயே வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கார்ல இருந்து இறங்கி நீங்க வந்து அதை ஒழுங்கா கொடுத்திருந்தா அவங்க கரெக்டா வாங்கிட்டு போயிருப்பாங்க. நீங்க கார்ல இருந்தே உட்காந்து கொடுத்தனால தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க சார்.
திமிரு, பண திமிரு, செல்வாக்கு திமிரு, புகழ் திமிரு இந்த இர்ஃபானுக்கு.
ம். ம்.
இதையெல்லாம் முடித்து வைக்கக்கூடிய செயலாக கண்டிப்பாக கூடிய விரைவில் அவர் அதுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
ம். ஓகே.